இந்த காணொலியை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன். இந்த மாதிரி கூத்து எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்குமே, எங்கேயுமே நடந்தும் இருக்காது. பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியில் உலகத்தில் இந்த மாதிரி கேப்பு மாதிரித்தானும் முள்ள மாதிரித்தானும் ஒழுக்கங்கெட்ட அரசியல் கட்சி எங்கேயுமே இருக்காது. அது எங்கடான்னா இதை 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 எங்கேயுமே பார்த்ததில்ல, கேள்விப்பட்டதில்லை. எங்கன்னா ஒரு மாநாடு நடக்கும், அரசியல் மாநாடு நடக்கும், எவ்வளோ கூட்டங்கள் நடக்கும், அந்த இடத்துலலாம் குப்பை கூளங்கள் தான் அதிகமாக இருக்குமே தவிர, ஆனால் அந்த பொருட்களை அடித்து உடைக்கிற சேர், அந்த கோயம்பேடில் ஒரு படத்தை அதுமாரி தான் ஏதோ படம் ரிலீஸ் ட்ரைலர் போட்டாங்கன்னு சொல்லிட்டு கோயம்பேடு தேட்டரையே அடித்து உடச்சிட்டானுங்க. இப்போது இந்த சிவானந்தா சாலையை சுத்தமாக இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கானுங்க. இவங்கக்கிட்ட நாடை கொடுத்தா நாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவங்க தான் ஆர்எஸ்எஸ் பாஜகவை பற்றி குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதுவை நம்ம முதல்ல ஒழுங்காக திரும்பி பார்க்கணும். அதுக்கு ஏற்கனவே நீங்கள் பேசுகிற அரசியலுக்கு அந்த திமுக இருக்குது, அதை நாங்கள் பார்த்துக்குறோம். முதல்ல அரசியல் கட்சி வரத்துக்கு முன்னாடி நல்லா ஸ்கூல் காலேஜெலாம் போய் கற்றுக்கிட்டு வாங்க. இவங்களை விடவே கூடாது. இவங்களை வந்துட்டாங்கன்னா நாடு குட்டி சேறு நாசனமாக போயிடும். இருக்கிற 100 கம்பிங்களை வேறு திருடியும் போயிட்டானுங்களாம். பார்த்துங்க மக்களே.